கர்த்தருடைய நாமத்தில் உங்களை மிகுந்த மகிழ்ச்சியுடன் வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களோடு இருப்பாராக, உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாம் வாசித்த வேத பகுதியிலே யாக்கோபு என்று சொல்லப்படுகிற ஒரு தேவ மனிதனுடைய வாழ்க்கையில் நிகழ்ந்த ஒரு நிகழ்வை பார்த்தோம். வாழ்க்கையில் சில நேரங்களிலே நமக்கு இரண்டு வழிகள் இருக்கும், சில வேளை இரண்டுக்கு அதிகமான வழிகள் இருக்கும். அப்பொழுது எந்த வழியில் போகிறது அப்படிங்கிற அதை ஒரு சாய்ஸ், ஒரு சூஸ் பண்ண வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் வரும். வாழ்க்கையில் ஏதோ ஒன்றை சாதிக்கிறதுக்கு, இல்லைன்னா ஏதோ ஒரு இடத்துக்கு போய் சேர்றதுக்கு, ஏதோ ஒன்றை அடைவதற்கு we may have so many ways. அப்போ இதில் which one is the best அப்படின்னு நாம் அதை குறித்து ஆராய்வதற்கு தேவை இருக்கும். ஆனால் சில நேரங்களில் sometimes you will have only one way, ஒரே வழி தான். போனால் இந்த வழியில் தான் போகணும். ஆனால் போகுவதற்கு ரொம்ப கடினமான வழி, toughest route, very difficult route. இது வழியாக போகிறது ரொம்ப ரொம்ப கடினம். ஆனால் இதை வழியாக தான் கடந்து போயாகணும். There is no alternative. இந்த மாதிரி ஒரு நெருக்கடி வருது வாழ்க்கையில். இப்போ இஸ்ரவேல் ஜனங்களை கானானுக்கு கொண்டு சேர்க்க போகும் பொழுது மோசேக்கு முன்னாடி ரெண்டு வழி இருந்து. ஒன்று பெலிஸ்தீன் தேசமாக போகிற ஒரு வழி, அது சீக்கிரம் போய் சேர்ந்துடலாம். ஆனால் ஆண்டவர் சொன்னார், வேணாம்ப்பா, அந்த ஷார்ட் ரூட்டெல்லாம் தேவையில்லை, சீக்கிரம் போகிறதுக்கு ஏற்ற ஒரு ரூட்டாக இருந்தாலும் அவன் பாதி வழியில் போகணும், எல்லாம் ரிட்டர்ன் ஆகிடுவான். அதனால் போனால் திரும்பி வர முடியாத விதமான ஒரு வழியில் தான் நான் அழைச்சிட்டு போக போகிறேன். அது லாங் ரூட்டு தான், ஆனால் ரிட்டர்ன் ஆக மாட்டான். இல்லைன்னா மறுபடியும் என்ன ஆகிடும், பெலிஸ்தர் தேசம் வழியாக போனால் அங்கே அவங்கள எதிர்ப்பாங்க. எதிர்த்த உடனே ஓடி வந்து என்ன செய்வாங்க, எப்பா நமக்கு இந்த பிரச்சனையே வேண்டாம், நமக்கு ஆனந்தம் வேண்டாம், பால் வேண்டாம், தேன் வேண்டாம், மோர் வேண்டாம், பேசாமல் அடிமை வேலை செஞ்சு நம்ம என்ன பண்ணுவோம், இந்த எகிப்திலே சாப்பிட்றலாம்னு சொல்லிட்டு எங்கே வந்துடுவான், எகிப்துக்கு வந்துடுவான். ஆனால் இந்த செங்கடலை சுற்றி போகிற ரூட்டில் போயாச்சுன்னு சொன்னால் ரிட்டர்ன் ஆகிறது வாய்ப்பே கிடையாது. ஏன்னா அந்த ரூட் வழியாக போகும் பொழுது இவன் இங்கேருந்து துரத்துவான், விட மாட்டேன்னு. அப்போ விட மாட்டேன்னு துரத்தி கொண்டு போகும் பொழுது அங்கே போனால் யாராவது துரத்துனா கூட என்ன செய்ய முடியாது. ஏன்னா ஒருத்தன் இங்கேருந்து துரத்துறான், இவன் அங்கே போய் அவன் துரத்துறவள் எங்கே போகிறது, திரும்பி வர முடியாது. அதனால் அவனை மேற்கொண்டு போகிறது தான் ஒரு வழியை யோசிப்பாங்க. அந்த மாதிரி ரெண்டு வழி இருந்தது. ஆனால் சில நேரங்களில் வேதாகமத்தில் பார்க்கும் பொழுது சிலருக்கு ஒரே ஒரு வழி தான் இருந்தது. இப்போ தாவீதுடைய வாழ்க்கையை பார்க்கும் பொழுது 1 சாமுவேல் 30ஆம் அத்தியாயத்தை நீங்கள் படிக்கும் பொழுது ஒரு காலகட்டம் வருது, he lost everything.
All hopes are disappeared. எல்லா நம்பிக்கையும் போச்சு. Everything was vanished. அந்த மாதிரிப்பட்ட ஒரு நெருக்கடியான நேரத்தில் அவன் ஒரு குறிப்பிட்ட பாதை வழியாக கடந்து போகணும். அது கடந்து போகிறதுக்கு ரொம்ப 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 கடினமான ஒரு சூழ்நிலை. எல்லாவற்றையும் இழந்து விட்டான். மனைவி பிள்ளைகளையும் கைப்பற்றி கொண்டு சென்று விட்டார்கள். சொத்து சுகங்களும் போச்சுது. உடனிருந்த ஆட்களும் போயிட்டாங்க, ஆடு மாடுகளும் போச்சுது. அவனுக்கு ஆதரவாக இருந்தவர்களும் இப்போ எல்லாரும் என்ன பண்ணிட்டாங்க, உன்னோடு சேர்ந்த நாள்ல இருந்து எங்களுக்கு நல்லது நடக்கலை, கெட்டதாக நடந்துட்டு இருக்குது. இப்போ எங்கள் புஞ்சாதி பிள்ளைகளும் என்ன செஞ்சுட்டாங்க, அந்நிய தேசத்தினால அவங்க கைப்பற்றப்பட்டு கொண்டு போகப்பட்டு விட்டாங்க. அந்த மாதிரி உங்ககிட்ட வந்ததுனால எங்களுக்கு லாபமே கிடையாது, நஷ்டம்தான், எல்லாத்தையும் இழந்துட்டோம் அப்படி சொல்லிட்டு, இதுக்கெல்லாம் நீ தானே காரணம், உன்னை நம்பி வந்தோம், அந்த அளவுக்கு எங்களுக்கு ஒன்றுமே நல்லது நடக்கலை, மட்டுமல்ல எங்ககிட்ட இருந்ததும் போச்சுன்னு சொல்லிட்டு என்ன பண்ணான், ஆளுக்கு ஒரு கல்லை தூக்கிட்டு உன்னை அடித்து சாகடிக்க போகிறோன்னு சொல்லிட்டு எல்லாரும் என்ன செய்கிறான், they were coming against of, அவனுக்கு எதிராக வர்றான். அந்த மாதிரிப்பட்ட ஒரு வழி அவனுக்கு இருக்குது. இப்போ என்ன செய்கிறது? ரெண்டு வழி கிடையாது, ஒரு வழி தான். இந்த வழியாக தான் போய் ஆகணும். ஆனால் அந்த மாதிரிப்பட்ட ஒரு சூழலில் தான் 1 சாமுவேல் 30:6 வாசிக்கும் பொழுது யாரை போய் ஆதரவு கேட்கறது, மாற்று வழி என்ன, ஏதாவது வேறு ரூட் இருக்குதா, இந்த சூழலை கடந்து போகிறதுக்கு, இதை பைபாஸ் பண்ணி போகிறதுக்கு வேறு ஏதாவது வாய்ப்பு இருக்கா? Nothing was there, வழியே இல்லை. அதனால் அங்கேயும் போக முடியாது, இங்கேயும் போக முடியாது, ரைட்லேயும் போக முடியாது, லெஃப்ட்லேயும் போக முடியாது. அந்த நேரத்தில் தான் நின்று கொண்டு யோசிக்கிறான், என்ன செய்வது? அப்பொழுதுதான் வேதம் சொல்லுகிறது, David strengthened himself in God. தாவீது தன்னை தேவனுக்குள் திடப்படுத்தி கொண்டான். பல வழிகளில் இதுவரைக்கும் ஒரு சூழலை மேற்கொள்வதற்கு சந்திப்பதற்கும் அவன் முயற்சி பண்ணான். இறுதியில் ஆகாத ஒரு 400 பேரோடு சேர்ந்து அப்படியாகிலும் நாம் ஏதாவது சாதிக்க முடியுமான்னு பார்த்தான். எல்லாமே அவனுக்கு ஃபெயிலியராக போச்சு, எல்லாம் ஃபெயிலியர், இப்போ ஒன்றுமே கிடையாது. அந்த மாதிரிப்பட்ட ஒரு சூழலை தான் பருவம் கர்த்தருக்குள் தன்னை திடப்படுத்தி கொண்டான். அதிலிருந்து தான் அவனுடைய வெற்றி பயணம் ஆரம்பித்தது. ஏன்னா இதுக்கு மேலே சித்தப்பாவையும் நாட முடியாது, பெரியப்பாவையும் நாட முடியாது, அண்ணனையும் நாட முடியாது, தம்பியை நாட முடியாது, நண்பனை நாட முடியாது, அக்கம் பக்கத்தில் இருக்கிற யாரையும் நாட முடியாது. Nobody is there to support. நாடுனா இவரை தான் நாடுனா, செஞ்சால் இவர் தான் செய்யணும். அதனால தான் சில நேரத்தில் சிலர் பார்த்தீங்கன்னா ஓடி போய் காலில் விழுந்துவாங்க, உங்களை நம்பி தான் வந்திருக்கேன், எனக்கு வேறு வழியே கிடையாது, நீங்கள் தான் எனக்கு எதையாவது பண்ணணும், நீங்கள் மறுப்பு சொல்லாதபடிக்கு எங்களுக்கு ஏதாவது பண்ணணும், எனக்கு வேறு வழியே கிடையாது, தப்பிச்சு போகிறதுக்கு சான்ஸே கிடையாதுன்னு ஒரே அடியாக என்ன செய்வாங்க, சரணாகதி ஆகிட்டு. அதை மாதிரி தாவீது தேவனுடைய பாதத்தில் விழுந்து மன்றாடின ஆண்டவரை ஒரு வழியும் இல்லை. ஆனால் God was so sufficient for him. அவனுக்கு போதுமானவராக இருந்தார். அவனை திடப்படுத்தினார், பலப்படுத்தினார். வேறு எல்லா வித சூழல்களும் அவனை கைவிட்ட பொழுது ஆண்டவரை பலப்படுத்தினார். இதே போல ஒரு சூழல் தான் யாக்கோபுக்கு வருது. அந்த சேயீர் தேசம் வழியாக தான் போய் ஆகணும், அதுக்கு வேற ஆல்டர்னேட்டிவ் ரூட் கிடையாது. ஏன்னா சேயீர் ரூட்டில் போகிறதுக்கு என்ன டிஃபிகல்ட்டி, அங்கே என்ன ப்ராப்ளம்? அவங்க அண்ணன் என்ன பண்ணுறாரு? நீண்ட காலமாக இந்த யாக்கோபை குறித்து வைத்திருக்கிற ஒரு வெறுப்பை வளர்த்து வஞ்சந்திக்கிறது காத்துட்டு இருக்கிறார். ஏன்னா இந்த யாக்கோபினால் அந்த ஏசா பாதிக்கப்பட்டிருக்கிறான். பாதிக்கப்பட்டிருக்கிற சூழ்நிலை இப்போ யாக்கோபுக்கு ஆடு மாடு வேலைக்காரன், கல்யாணம் பண்ண 2 பொம்பளை, அதுக்கு 2 எக்ஸ்ட்ரா பொம்பளை, இந்த மாதிரி நிறைய நிறையோட என்ன செய்கிறான், சீரும் சிறப்புமா ஒரு கோலை பிடிச்சிக்கிட்டு தான் அந்த ஊருக்கு போனான். பாதான் அராமுக்கு ரிட்டன் ஆகிறவள இந்த துபாய்க்கெல்லாம் போகிறவள பார்த்துருக்கீங்களா? முதல்ல ஒரு சின்ன குட்டி பையன் தான் தூக்கிட்டு போவாங்க. திரும்பி வரவள பார்த்துருக்கீங்களா? தூக்க முடியாத அளவுக்கு லக்கேஜ் வாங்கிட்டு கொண்டு வருவாங்க இல்லையா? அந்த டியூட்டி ஃப்ரீ ஷாப்பில் போயிட்டு அது இது அது பெரிய பெரிய பொட்டியெல்லாம் வர்றோம், பெட்டு கிட்டு எல்லாம் போகிறவங்க எப்படி போடுவாங்க? இங்கே பிழைக்கிறது வேறு ஒரு வழி இல்லாமல் ஒரு சின்ன குட்டி பையில் அந்த பாஸ்போர்ட்டு, அந்த விசா, அப்புறம் ஒரு 2 ட்ரெஸ்ஸு. ஆனால் திருப்பி வரவழில் எப்போவுமே லக்கேஜ் எக்ஸ்ட்ரா இருக்கும், அப்படி தானே? ஏர்போர்ட்டில் செக் பண்ணால் ஒரு 5 kg extra இருக்கும். அந்த அளவுக்கு வாங்கி சேர்த்துடும். அதே மாதிரி தான் யாக்கோபும் போகிறவள்ள ஒன்றும் இல்லாமல் போனான். திரும்பி வரவில்லை 2 மனைவிகள், அந்த 2 மனைவிகளுக்கு 2 பேர் எக்ஸ்ட்ரா. அது முதல்ல குழந்தைகள், ஆடுகள், மாடுகள், வேலைக்காரிகள், பெரிய ஒட்டகம் எல்லாம் நிறைய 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 பரிவாரங்களோடு வரான். ஆனால் வந்து கொண்டே இருக்கிற வழியில் இவன் எந்த ரூட்டு வழியாக தான் போயாகணும். நீ என்னதான் சம்பாதிச்சாலும் சரி, எவ்வளோ சேர்த்துக்கிட்டாலும் சரி, தம்பி நீ இந்த ரூட்டு வழியாக தான் போய் ஆகணும். அங்கே ஒருத்தன் ஒன்று காத்துக்கிட்டு இருக்கான். அந்த ரூட்டில் இருக்கிறதான பிரச்சனைகளெல்லாம் இவன் ஏற்கனவே கொஞ்சம் அதை ஸ்டடி பண்ணி, இங்கே தானே எங்கள் அண்ணன் இருக்கிறான், விட மாட்டானே, அவனுக்கு தப்பி தான் பாத நரம்புக்கு போனோம், இப்போ எல்லாத்தையும் சேர்த்துட்டு வர்றோம், ஆனால் இவனை கடந்தானே போகணும், என்ன பண்ணுறதுன்னு அதுக்கு சில தூதுவர்கள் அனுப்பி பார்க்குறான். அவங்க வந்து 400 பேரோட வர்றதாக ரிப்போர்ட்டு கொடுக்குறாங்க. அவ்வளவுதான், ஒரு அடிவீர் கலக்கிச்சு. என்ன பண்ணுறதுன்னு தெரியாதபடிக்கு ஒரு சில விதமாக யோசித்து எடுத்து அரேஞ்ச்மெண்ட் பண்ணி, அந்த அரேஞ்ச்மெண்ட் பண்ணுற விதங்களெல்லாம் விவரித்து போனால் டைம் போயிடும், வேறு நமக்கு வேறு டாபிக் பேசணும். ஆனால் அதை விவரிக்க விரும்பலை. எல்லாம் அரேஞ்ச் பண்ணிவிட்டு பார்க்குறான், தப்பிச்சுக்கலாமா? இல்லை, இந்த ஏற்பாடுனால ஒன்றும் தப்பிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அப்போ தான் நம்ம வேதபகுதியில் வாஸ்தவம், அவன் பிந்தி தனித்திருந்தான், இரவு முழுவதும் ஒருவரோடு போராடினான். யார் இடத்துல போராடினான்? எப்படி போராடினான்? குச்சி வச்சு போராடினான்னா, கட்டை வச்சுட்டு போராடினானா, கம்பி வச்சுட்டு போராடினானா? இல்லை அவன் படித்து வச்ச சிலம்பத்தை எல்லாம், சிலம்ப கலையெல்லாம் கற்று போராடினா அந்த அர்த்தம் இல்லை. ரொம்ப சண்டை போட்டான்னு இல்லை.
ரெண்டு பேருக்கு இடையில ஒரு பெரிய ஃபைட்டிங் நடந்த அப்படி இல்லை. இவனுக்கு அந்த ரூட்டை கடந்து போகணும்னா வேற மார்க்கம் தெரியலை, வழியே தெரியலை, நிர்பந்தமான ஒரு சூழல், மாற்று வழி இல்லை, இது வழியாக தான் போய் ஆகணும். ஆனால் போனால் மாட்டிக்குவோம், என்ன செய்யறது? ஒன்று இங்கேயே உயிரை மாய்க்கணும், இல்லைன்னா என்ன செய்யணும், இதை டேரிங்காக என்ன கடந்து போனோம். ஒருவேளை இங்கேயாவது நாம் உயிரை மாய்ச்சிக்கலாம், அங்கே அவன் உயிரை எடுத்துருவானே, என்ன பண்ணுறது? அந்த மாதிரிப்பட்ட ஒரு காம்ப்ளிகேட்டட் சுச்சுவேஷனு, ஒரு சொல்யூஷனை கண்டுபிடிக்க முடியாத ரொம்ப ஒரு கிரைசிஸ் நிறைந்த ஒரு சூழல். அந்த மாதிரிப்பட்ட ஒரு சூழலை தான் தேவனோடு அவன் போராடுகிற. ஆண்டவரே என்ன சொல்கிறான்? 26ஆம் வசனத்தை வாசித்து பார்க்கும் பொழுது, நீர் என்னை ஆசீர்வதிக்காவிட்டால் நான் உம்மை போக விட மாட்டேன். Unless you bless me, I will not let you go. என்ன சொல்ல வரான்? எனக்கு வேற வாய்ப்பே கிடையாது, வேற சான்ஸே கிடையாது, வேற மாற்று வழியே கிடையாது, ஒரே ஒரு வழிதான் இருக்குது. நீர் எனக்கு ஏதாவது செஞ்சால் நான் தப்பிச்சுக்குவேன், இல்லைன்னு சொன்னால் my chapter will be finished here. அதனால் அவன் வேறு பல்வேறு விதமான ஆதரவான சூழல் தனக்கு இருந்தாலும் அவைகளை அசஸ் பண்ணி கொண்டாதபடிக்கு, அவைகளை கால்குலேட் பண்ணிட்டு அதுக்கு ஒரு ஸ்ட்ராட்டஜியை வந்து அவன் ஃபிக்ஸ் பண்ணாதபடிக்கு என்ன பண்ணுறான்னு சொன்னால் அவரை உறுதியாக பற்றி கொள்கிறான். வாழ்க்கையில் சில நேரங்களிலே நமக்கு இவ்விதமாக நேரிடுகிறது. வாழ்க்கையிலே பல காலகட்டங்களிலே இந்த வழியில்னா அந்த வழி, வேலையை முயற்சி பண்ணுறோம், வேலை சரியாக செட் ஆகலை, என்ன பண்ணிடலாம், வந்து ஒரு தொழிலை செஞ்சிடலாம். ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணோம், செட் ஆகலை, விவாகரத்து பண்ணிட்டு என்ன பண்ணிடலாம், இன்னொரு பொண்ணை கல்யாணம் பண்ணிடலாம். ஒரு வீட்டில் இருந்தோம், சரி வர மாட்டேங்குது, அந்த வீடை விட்டுட்டு என்ன செய்யலாம், இன்னொரு வீட்டுக்கு போயிடும். அது மாதிரி ஒரு ஊரில் இருந்தோம், அந்த ஊர் வந்து நமக்கு அவ்வளோ சூட்டபுளாக இல்லை, நல்ல ஃபேவரபுளாக இல்லை, இன்னொரு ஊருக்கு போயிடும். இந்த மாதிரி வாழ்க்கையில் நிறைய நேரங்களில் நமக்கு என்ன இருந்தது, மாற்று வழிகள் இருந்தது இல்லையா? ஒன்று இல்லைன்னா ஒன்று, அது சரியாக தவிர அது வேறு விஷயம், மாற்று வழி இருந்தது. ஆனால் சில சூழல் வருகிற பொழுது நீங்கள் எந்த பக்கம் திரும்பினாலும் உங்களுக்கு மாற்று வழி இல்லவே இல்லை. ஒரே ஒரு வழி தான், இந்த வழியில் தான் போய் ஆகணும். இதில் இருக்கிற அப்டக்கிள்ஸ், இதில் இருக்கிற ஹேர்டில்ஸ், இதில் இருக்கிற டிஃபிகல்ட்டிஸ், இதில் இருக்கிற எல்லா விதமான ஆபத்துகளை நீங்கள் கடந்து தான் போயாகணும். ஆனால் இந்த விதமான ஒரு வழியில் தான் ஒரு புதிய விதமான ஆசீர்வாதம் தோன்றதுக்கும் வழி ஏற்படும். Necessity is the mother of invention சொல்லுவாங்க. Necessity is the mother of invention. கண்டுபிடிப்பெல்லாம் எப்படி வந்தது? ஒரு தேவை கட்டாயப்படுத்தப்படுகிற பொழுது இல்லையா? அதுபோல் வாழ்க்கையில் வேறு வழியே இல்லை. அறிவை சார்ந்து, ஞானத்தை சார்ந்து, புத்தியை சார்ந்து, உறவை சார்ந்து, ஆளுபலத்தை சார்ந்து செய்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை என்ற ஒரு சூழல் வருகிற பொழுது ஆண்டவரை உறுதியாக பற்றி கொள்ளுகின்ற ஒரு நல்ல வாய்ப்பு வருகிறது. இப்போ யாக்கோபுக்கு அதுதான் நடந்தது. உறுதியாக பற்றி கொள்கிறான். இப்போ இவனுக்கு இந்த நெருக்கடியே இவனுக்கு ஒரு ஆசீர்வாதம் மாறுகிறது. என்ன ஆசீர்வாதம்? First of all, he learned a lesson. ஒரு நல்ல பாடத்தை கற்றுக்கிறான். நம்ம எவ்வளவோ ஸ்மார்ட்னஸோட, எவ்வளோ அறிவாளியாக இருந்து, எவ்வளோ புத்திசாலித்தனத்தோட எவ்வளவு சம்பாதிச்சோம். எங்கள் மாமனாருடைய பசங்களே என்னை பார்த்து ஆச்சரியப்படுற அளவுக்கு, பயப்படுற அளவுக்கு, இன்னும் கொஞ்ச நாள் இங்கே இருந்தால் நம்ம சொத்து எல்லாத்தையும் காலி ஆகிடும் அப்படி பயப்படுற அளவுக்கு நம்ம என்ன பண்ணோம்? நல்ல புத்தியோடு, நல்ல அறிவோடு, நல்ல ஸ்மார்ட்னஸோடு என்ன செய்தோம்? நிறைய சேர்த்தோம். திரும்பி பார்த்தா பெரிய கியூவில் இருக்குது, நிறைய ஆடு மாடுகள், ஒட்டகங்கள், வேலைக்காரங்க, வேலைக்காரிகள், மனைவிகள், பிள்ளைகள் நிறைய இருக்குது. ஆனால் இந்த ரூட்டை கிராஸ் பண்ணி போகிறதுக்கு இது ஒன்றும் உதவி செய்யாது. அவன் கொஞ்சம் ஆடுகள் எல்லாம் மாடுகள் எல்லாம் தன்னுடைய அண்ணனுக்கு என்றெல்லாம் ஒழுங்குபடுத்தி பார்க்குறான். அதுலேயும் அவனுக்கு ஹோப்பு கிடைக்கல. அப்போ என்ன பண்ணுறான்னா, இது எல்லாம் இருந்தாலும் இதை வைத்து ஒன்று வாழ்க்கையிலே சில நேரங்களிலே தேவன் நமக்கு இவ்விதமான ஒரு பாடத்தை கற்றுத்தர விரும்புகிறார். நீ உன்னுடைய அறிவை கொண்டு, ஞானத்தை கொண்டு, புத்தியை கொண்டு, ஆள்பலத்தை கொண்டு, அதிகாரத்தை கொண்டு நிறைய சேர்த்துக்கலாம். ஆனால் இவைகளை கொண்டு நீ ஃபேஸ் பண்ண முடியாத லைஃப் சுச்சுவேஷன் நிறைய உண்டு. Unless you seek my help, you'll never succeed, you'll never go ahead. நீ போக முடியாது. வாழ்க்கையில் அதை என்றைக்கு நான் உணர்கிறோமோ அன்றைக்கு நமக்கு ஒரு புதிய உதயம். அந்த பகுதியை படிச்சிங்கன்னா அவன் தேவனை சந்தித்து விடமாட்டேன்னு போராடி இறுதியில் என்ன நடக்குது? அவனை ஆசீர்வதிக்கிறார். அதுக்கு கொஞ்சம் தானே சிம்போலிக்காக பார்க்கும் பொழுது அங்கே ஒரு புதிய உதயம் ஏற்படுகிறது. அவனுடைய வாழ்க்கையில் ஒரு இருள் சூழ்ந்த நிலைமை மாறி ஒரு புதிய வெளிச்சம் தோன்றுகிறது. இதற்கு அடிப்படையாக தான் சொன்னோம்னால் அவனுக்கு ஏற்பட்ட ஒரு நெருக்கடி, வேற மாற்று வழி இல்லாத ஒரு சூழல், எப்படி இந்த ரூட்டை கடந்து போகிறதுன்னு தெரிய முடியாத ஒரு சூழலில் அவனுக்கு ஏற்பட்ட அந்த பிரசவ வலின்னு சொல்லுவோம். அது மாதிரி ஒரு வழியில் அவன் என்ன பண்ணிட்டான்? ஆண்டவரை உறுதியாக இது போன்ற ஒரு சூழல் நம்மில் யாருக்காக ஏற்பட்டிருந்தா அதை நீங்கள் உங்களுடைய வாழ்விற்கு எதிராக வந்த சூழல் எண்ணக்கூடாது. இது நமக்கு ஆதரவான சூழல். ஏனென்று சொன்னால், now we have learned a very big lesson, very costliest lesson. ரொம்ப ஒரு சிறப்பான பாடத்தை கற்றுக்க என்ன, நமக்கு என்ன இருந்தாலும் அதை கொண்டு நாம் வாழ்விலே சந்திக்க நேரிடுகிற சூழல்களை மேற்கொள்ள முடியாது. We need to seek the grace of our God. தேவனுடைய கிருபையை தேட வேண்டிய அவசியத்தில் இருக்கிறோம். அதை ஆண்டவர் அவனுக்கு அறிய செய்தார். இரண்டாவது என்ன நன்மை கிடைச்சுன்னு சொன்னால், வாழ்க்கையை நாம் சரியாக நாம் எப்படி இருக்கிறோங்கிறத பார்த்து சரி செய்வதற்கு சில நேரங்களிலே நமக்கு இது போன்ற நிர்பந்தமான சூழல்கள் தான் உதவியாக இருக்கிறது. இது போன்ற நெருக்கடியான சூழல் தான் உதவியாக இருக்கிறது. இப்போ அந்த நெருக்கடியின் மத்தியிலையும் ஆண்டவர் அவங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்குறாரு. எப்பா, வாட்ஸ் your name? ஏன் அவனுடைய பேர் அவருக்கு தெரியாதா?
சில நேரத்தில் ஆண்டவருடைய செயல்பட பார்க்கும்போது நமக்கு சிரிக்க முடியா இருக்கும். ஆதாம் எங்கே இருக்கிறாங்கன்னு ஆதாமை படைத்த தேவனுக்கு தெரியுமா தெரியாதா? அப்போ என்ன இருக்கிறான்? வேற are you, எங்கே இருக்கிற? என்ன அர்த்தம்? டேய், உன்னை எங்கே வச்ச நீ எங்கே இருக்கிற? அதான் கேள்வி இல்லையா? அவன் எங்கே இருக்கிறாங்கிறது தெரியாமல் இல்லை, உன்னை எங்கே வச்ச நீ எங்கே இருக்கிற? Where are you now? எங்கே இருக்கிற? நான் மரங்களுக்கு பின்னால் ஒளிஞ்சிக்கிட்டு இருக்கேன். யாடா உன்னை மரத்துக்கு பின்னால் ஒளிய சொன்னது? செய்யக்கூடாதுன்னு சொன்னதை செஞ்சிட்டியோ? ஆமாம் செஞ்சிட்டேன். இதை உணர்றதுக்கு தான் என்ன செய்தார், நீ எங்கே இருக்குன்னு கேட்டால். அதை மாதிரி தான் இப்போ யாக்கோபிட்ட கேட்குறாரு, எப்பா உன் பேர் என்ன? என்னவோ புதுசாக இப்போ தான் அவனை பார்க்குறது மாதிரியும், அவனுடைய பேர் ஒரு விலாசம் ஒன்றும் தெரியாத மாதிரியும் கேட்குறாரு. உன்னுடைய பேர் என்ன? அவன் பேரை சொல்கிறான். என்ன பேர்? யாக்கோபு. சரிப்பட்டு வராது, நீ பேருக்கு ஏற்றபடி தான் வாழ்ந்துட்டு இருக்கிற. நான் என்ன செய்ய போகிறேன்? Now I am going to give you new name. உன்னுடைய ஸ்டேட்டஸ் மாறட்டும், உன்னுடைய பார்வை மாறட்டும். அவனுடைய பேர் யாக்கோபுக்கு ஒரு அர்த்தம் என்னவென்று சொன்னால், அந்த யாக்கோபுங்கிற பேர் நிறைய பேர் வச்சுருக்கிறாங்க. அதனால் நீங்கள் அர்த்தத்தின் அடிப்படையில் அவங்கள பாத்திர போகிறீங்க. நிறைய நல்லவங்களுக்கெல்லாம் ஜாக்கோபுங்கிற கெட்டவங்களுக்கும் பேர் இருக்குது, நிறைய நல்லவங்களுக்கும் ஜாக்கோபுன்னு பேர் இருக்குது. ஆனால் அந்த பேருக்கு ஒரு அர்த்தம் என்னன்னு சொன்னால் எத்தன், டிசீவர், சீட்டர், ஏமாத்துறவன். ஆனால் இப்போ ஆண்டவன் என்ன சொல்கிறாருன்னா, இந்த பேருக்கு ஏற்றபடி வாழ்க்கையை வாழாதப்பா, நீ என்ன பண்ணு, நான் உனக்கு ஒரு புதிய பேர் தரேன், அந்த பேருக்கு ஏற்றபடி வாழ். என்ன பேர்? இஸ்ரவேல். இஸ்ரவேல் சொன்னால் தேவனுடைய இளவரசன், அதாவது prince the house of God, தேவனுடைய வீட்டில் உள்ள ஒரு இளவரசன். அப்போ என்ன சொல்ல வரேன்னா, இந்த பார், ஒன்றை நான் ஆசீர்வதிக்கணும்னு ஏற்கனவே முடிவு பண்ணியாச்சு. அதுக்கு பிறகு ஆசீர்வாதத்துக்காக நீ அந்த வழி இந்த வழி அவனை பிடிச்சி இவனை பிடிச்சி பொய்யை சொல்லி ஏமாற்றி மாறுவேடம் போட்டு இதெல்லாம் தேவையில்லைப்பா. இப்போ அவங்க அப்பா கூட அவனை ரொம்ப ஆசீர்வதிச்சு தானே அனுப்புனார். யோசனை பண்ணுங்க. அவங்க அப்பா ஆசீர்வதிச்சார்ல, அந்த ஆசீர்வாதம் இவனை சப்போர்ட் பண்ணிச்சு தான். இப்போ என்ன சொல்லு, அவன் நிற்க வேண்டியதானே அங்கே இல்லையா? எங்கள் அப்பா என்னை ஆசீர்வச்சிருக்காடா, அந்த ஏசாவது என்ன பண்ண முடியும்? ஏன்னா எங்கள் அப்பா என்ன பண்ணியிருக்காரு? என்னை ஆசீர்வச்சிருக்கிறார் இல்லையா? நான் மாறுவேடம் போட்டு என்ன பண்ணியிருக்கேன்? ஏசான்னு பேரை சொல்லிட்டு ஆசீர்வாதம் வாங்கியிருக்கேன். இப்போ அந்த ஆசீர்வாதத்துக்கு நிலைமை என்ன? ஒன்றும் பண்ண முடியலை, அப்படி தானே? அவன் அந்த ஆசீர்வாதத்தை வச்சு என்ன, நான் தெய்வ எங்கள் அப்பாவால் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறேன் அப்படின்னு அவங்களால ஸ்டாண்ட் பண்ண முடியலை. எந்த அப்பா ஆசீர்வாதம் இருந்தாலும் சரி, தாத்தா ஆசீர்வாதம், எந்த ஆசீர்வாதம்லாம் நம்மளை சப்போர்ட் பண்ணாது. அது ஈசாக்கே ஆசீர்வதித்தாலும் சரி, தேவனால் ஆசீர்வதிக்கப்படுகிற ஒரு நிலைமை உருவாகாத வரைக்கும் எந்த ஆசீர்வாதம் நம்மளை சப்போர்ட் பண்ணாது. கல்யாணம்லாம் நடக்கிறவங்கள பார்த்தீங்கன்னா சாஷ்டாங்கமாக மணப்பெண் மணமகளை என்ன செய்வாங்க? காலில் விழுந்து, ஆமாம், அந்த ஆளுங்க நினச்சிக்கிட்டு ஓஹோ நம்ம பெரிய ஆள் போல இருக்குது, நம்ம காலில் விழுந்த இல்லை, ஒரு சம்பிரதாயத்துக்காக காலில் விழுந்தாங்க. உங்களை காலை வாரி விடாமல் இருந்தால் நல்லது. இப்போ காலில் விழுவாங்க, கொஞ்ச நேரத்துக்கு பிறகு என்ன நடக்குன்னு பாருங்கள். காலில் விழுந்து ஆசீர்வாதம் பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. இல்லைங்க, நம்ம விஷஸ் தான் பண்ண முடியும். என்ன, நல்லா இருங்க, நல்லா இருங்கன்னு தான் நம்ம சொன்னோம், அப்படி தானே? நல்லா இருக்க வைக்கிறேன்னு சொன்னோமா?
நல்லா இருங்க. 16 பெற்று, ஆமாம், அதாவது நீங்களே நல்லா சம்பாதிச்சு நல்லா சாப்பிட்டு நல்லா இருங்கப்பா, நம்மளை விட்டுருங்கோ. நான் உங்களை நல்லா வைக்கிறேன்னு சொல்ல முடியுதா? இல்லை. அதனால் இதெல்லாம் ஃபார்மாலிட்டிஸ், ஒரு கன்வென்ஷன், ஒரு கஸ்டமரி ஆக்ட்ஸ். அதனால் நம்முடைய விஷ் நல்லா இருப்பா, காசு செலவில்லை, பணம் செலவில்லை, வாழுங்கள் வளமாக அப்படின்னு நினைச்சிடறோம், நம்ம சொல்லிட்டு போகிறோம். ஆனால் நம்மளை வாழ வைக்கிறதுக்கு ஆண்டவர் தான் வரணும். அல்லேலூயா. இப்போ ஈசாக்கினுடைய ஆசீர்வாதம் தகப்பனிடத்துலேருந்து பெற்ற ஆசீர்வாதம் பையனுக்கு உதவலை இல்லையா? இல்லை அவங்க மாமாவிடத்துலேருந்து பெற்ற செல்வம் உதவலை, புத்தியில் சம்பாதிச்ச உதவலை. கடைசியில் இவ்வளோ சம்பாதிச்ச பிறகு எங்கே போய் விழ வேண்டியிருக்கு? இதை முதலாவதே செஞ்சிருந்தால் இதை விட நல்லா இருந்திருக்கும் போல இருக்கு இல்லையா? எனிஹவ் அவன் ஒரு பாடத்தை கற்றுக்கொண்டான். இரண்டாவது, அந்த இடத்துல அவர் தேவன் அவனை திருத்துறார். நீ இந்த மாதிரி இருக்க தேவையில்லை, நீ யார்? Who are you? நான் உன்னை ஆசீர்வதிக்கணும்னு உங்கள் தாத்தா வழியாகவே என்ன பண்ணிட்டேன், எல்லாமே எவ்ரி திங் வாஸ் ஃபினிஷ்ட். அதனால் நீ உன்னை உயர்த்துறதுக்கும் உன்னை பெரிய ஆள் ஆக்குறதுக்கும் குறுக்கு வழி, அந்த வழி, இந்த வழியெல்லாம் உலகத்தான உல பின்பற்ற தேவையில்லை. நீ தேவனால் ஆசீர்வதிக்கப்படுவதற்கு ஏற்கனவே தெரிந்து கொள்ளப்பட்டவன், அதனால் அதை நீ சார்ந்திரு என்று சொல்லி அவனுக்கு இஸ்ரவேல்கிற பெயரை போட்டு அனுப்புகிறார். அவன் கடந்து செல்லான். அது மட்டுமல்ல, வாழ்க்கையில் இனி என்ன சூழல் வந்தாலும் நாம் நம்பத்தக்க ஒரு உதவி செய்கிற ஒருவர் இருக்கிறார். எந்த சூழ்நிலை கடந்து செல்கிற ஒரு உதவி செய்ய ஒருவர் இருக்கிறார் என்பதை யாக்கோபு கற்றுக்கொண்டான். எனவே வாழ்க்கையில் நாம் இது போன்ற ஒரு பாதையில் செல்லுகிற பொழுது அது நமக்கு எதிர்விதமான பாதை என்று வருந்த வேண்டாம். ஏன் ஆண்டவர் எனக்கு இந்த வழியை அனுமதித்தீர்? ஏன் இந்த பாதை வழியை போக நேர்ந்தது? கடக்க முடியாத ஒரு பாதையாக இருக்கிறதே. இல்லை, இந்த பாதை தேவனோடு நாம் இன்னும் அதிகமாக நம்மை இணைத்து கொள்ள வழி செய்கிற ஒரு பாதை. இந்த பாதை நம்மை திருத்திக் கொள்வதற்கு நம்மை தூண்டுகிற பாதை. நாம் யாக்கோபை போல வாழாமல் இஸ்ரவேலை போல வாழும்படியான தேவ சித்தத்திற்கு வந்து சேரும்படியான பாதை. இது நமக்கு எதிரான பாதையில் எதிரானது போல தோன்றுகின்ற ஒரு ஆதரவான பாதை. இந்த பாதையில் நாம் ஆண்டவரே முழுமையாக சார்ந்து வாழ முடியும் நம்பிக்கை பெறுகிற பாதை. அல்லேலூயா. எனவே வாழ்க்கையில் சில நேரங்களில் மாற்று வழி இல்லை என்பதற்காக மன வருந்த தேவையில்லை. ஒரே வழி. நான் ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இயேசுநாதர் அற்புதம் செய்வார், அதிசயம் செய்வார் நம்பிக்கிட்டு நான் என்ன பண்ணேன், ரொம்ப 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 ஜெபம் பண்ணி எதிர்பார்த்து கொண்டே இருந்தேன். முதல் வாரத்திலேயே அற்புதம் நடக்கலை, முதல் மாதத்தில் நடக்கலை, ஒரு வருஷம் ஆச்சு ஒன்றுமே நடக்கலை. அப்புறம் பார்த்தீங்கன்னா இருந்த ஊரை விட்டு இன்னொரு ஊருக்கு ஓடி வந்து அவ்வளவு லைஃப்பில் ரொம்பவும் நெருக்கடி ஓடி வந்து ஆண்டவர் சாயங்காலம் அற்புதம் செய்வார், நாளைக்கு அற்புதம் செய்வார், நாளை மறுநாள் அற்புதம் செய்வார்னு நானும் காத்திருந்து காத்திருந்து கண்ணெல்லாம் பூத்து போச்சு. அந்த காலகட்டங்கள் வருடங்களாக மாறினது, ஒரு பெரிய யுகமாக மாறினது. என் கண்களுக்கு தெரிந்தது ஒன்றே ஒன்று தான், வேற ஒரு வழியும் தெரியல.
நான் நினைத்திருந்த விதமாக எதுவும் நடக்கலை. ஒரே ஒரு வழி, ஒவ்வொரு நாளும் என் பிரச்சனையிலிருந்து அடுத்த பகுதி போகிற ஏதாவது ஒரு வழி இருக்கான்னு பார்ப்பேன். பைபிளை சுற்றி சுற்றி பார்ப்பேன். ஒன்று, ஆனால் ஒன்று மட்டும் தெரியும், அவர் என்னோட இருக்கிறது மட்டுமே தெரியும். அல்லேலூயா. வேறு எந்த வழியும் தெரியாது, ஒரு ப்ரமோஷனும் கிடையாது, ஒரு ப்ரோக்ரஸும் கிடையாது, ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டும் கிடையாது. ஆனால் ஒவ்வொரு நாளும் நான் உன் கூட தான் இருக்கிறேன், நான் உன் கூட தான் இருக்கிறேன், நான் உன் கூட தான் இருக்கிறேன். இந்த ஒரே ஒன்று தான் இருந்தது, ஒரே வழி, நான் தான்ப்பா வழி அப்படின்னார். அல்லேலூயா. என்னை பார்த்துட்டே இரு. அப்போ நான் உன்னோட இருக்கிறத நீ உறுதிப்படுத்திக்கிட்டேன்னு சொன்னால் உனக்கு நான் என்ன செய்யணுமோ அதை செய்வேனோ நீ நம்பு, அவ்வளோதான். உன் கூட இருக்கிறேன்னா உன் நிலைமை எனக்கு நல்லாவே தெரியும். அப்போ ஆண்டவர் அற்புதம் செய்யும். எனக்கு நிறைய பிரச்சனை இருக்குதே, அதிலேருந்து என்னை வந்து விடுதலையாக்கும். இருப்பா, நான் உன் கூட தான் இருக்கிறேன். அப்போ உனக்கு எதை எப்போ எப்படி செய்யணும் தெரியும். நான் செய்ய எதிர்பார்த்த காலத்தில் மட்டும் கர்த்தர் செஞ்சிருந்தாருன்னா இன்றைக்கி நான் உங்கள் முன்னால் நின்று பிரசங்கம் பண்ணுறதுக்கான வாய்ப்பை பெற்றிருக்க மாட்டேன். எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு வியாபாரம் பண்ணிக்கிட்டு கர்த்தருக்கு காணிக்கை கொடுத்துட்டு இருப்பேன், மிஷினரிகளை தாங்கிக்கிட்டு ஊழியர்களுக்கு உதவி செஞ்சுட்டு நான் எப்படி இருப்பேன், நல்லா இருந்திருப்பேன். அப்படி இல்லை, இன்றைக்கு உங்கள் மத்தியில் நின்று கொண்டு இந்த தேவனை நம்பி வாழும்படியான வார்த்தைகளை பேசுகிற பாருங்க. இதெல்லாம் நான் கடந்து வந்த பாதை. நான் நினச்ச நேரத்தில் அவர் நன்மை செஞ்சிருந்தா என்னுடைய வாழ்க்கை வேறு விதமாக இருக்கும். அவர் சொன்னார், நான் இருக்கிறேன்ல, அதை பார்த்துட்டு. அப்போ என் பிரச்சனையிலேருந்து எனக்கு விடுதலை வேணுமே, நீ அமைதியாக இருப்பா, நான் பார்த்துக்கிறேன், நான் பார்த்துக்கிறேன். நிச்சயமாக ஒரு போதுமானவராக இருந்தார். அல்லேலூயா. இன்றைக்கி நிற்க வைத்திருக்க ஆம் அருமையானவர்களே, கடந்து போவதற்கு கடினமான பாதைகள் நம்முடைய வாழ்க்கையில் வருகிற பொழுது பயப்பட தேவையில்லை. கர்த்தர் நமக்கு நிச்சயமாக உதவி செய்வார். அந்த நம்பிக்கையோடு நாம் யாவரும் எழுந்து நின்று.